Hello friends, welcome to DK Lifestyle. DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கஸ்டர்டு மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு நான் 3 விதமாக வந்து செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஹாட் ட்ரிங்க் பண்ணியிருக்கேன். செகண்ட் ஒன்று வந்து கூல் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமாகவும் பண்ணியிருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்து ஐஸ்கிரீம் பண்ணியிருக்கேன்ட்டு சூப்பராக வந்துச்சு. இதை பற்றி பார்க்கணும், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், நான் எல்லாமே வந்து இந்த கப்பல் மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து 1 கப் மில்க் பவுடர் எடுத்துக்கிட்டேன். அதே கப்பளவால் நான் 1 கப் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே கப்பளவில் அதே அளவோட சுகர் எடுத்துக்கிட்டேன். இது 3 தான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். எல்லாமே ஒரே அளவாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். ஒரு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு 5 ட்ராப்ஸ் ஊற்றுங்க போதும். அதுக்கப்புறம் நான் வந்து டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்து ஃபுட் கலர் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஃபுட் கலர் போடுறதுக்கு விருப்பம் இல்லாதனால நான் டர்மரிக் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், சுவையான கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான். இதை வச்சு தான் வந்து நம்ம 3 விதமாக செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு மாதம் வரையும் நம்ம வெளியே வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எடுத்த அளவுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வாங்க எப்படி வந்து கஸ்டர்ட் மில்க் ஷேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணி ஊற்றாத கெட்டி பாலை எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து நம்ம அதில் 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சுகர் பத்தாட்டி நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் எடுத்த அளவில் சுகர் வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து பால் வந்து ரொம்ப கெட்டியாகும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நான் போட்டுக்க எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கும் நல்லா கெட்டியாக. இப்போது நான் ஒரு மிக்ஸ் பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றி இதை வந்து நல்லா வந்து அரைச்சி, அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக குடிப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே கஸ்டர்ட் பவுடர் பண்ணிட்டோம்ட்டு. இப்போ பாருங்கள், நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ சுவையான கஸ்டர்ட் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து நான் வந்து ஹாட்டாக இருக்கும் போதே நம்ம குடித்தோம். இதை இப்போ அப்படியே ஹாட் பண்ணி குடித்தோம்னா ஹாட் ட்ரிங்க்ஸ் ஆயிரும். இப்போ வந்து யாருமே வந்து வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஹாட்டாக குடிக்கிறது இல்லை. இப்போ வந்து கூல் ட்ரிங்க்ஸாக நம்ம குடிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு 1 ஹவர் கழிச்சு நம்ம எடுத்து குடித்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஐஸ்கிரீம் மாவு ரெடி பண்ணுறேன். பாருங்கள், இந்த குட்டி கிளாஸில் வந்து நான் ஐஸ்கிரீமுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பவுலில் பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் மில்க் ஃப்ரூட்ஸாகவும் நான் நம்ம இதில் ஃப்ரூட்ஸாகவும் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு குடிக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி குடிக்க பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் குடிங்க.
குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமாக சாப்பிட்டா பிடிக்கும். அதுக்காக நான் 2 கிலோ பவுலில் வந்து நான் ஐஸ்கிரீமாக ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான கஸ்டர்ட் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைகளை வந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டாம், வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்ச ஒரு கிளாஸில் வந்து ஒரு கவர் பண்ணிவிட்டு அதில் வந்து ஐஸ்டிக்கை வந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஓவர் நைட்டு வச்சு எடுத்து அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா சூப்பரான குல்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கஸ்டர்ட் பவுடர் வந்து கடைகள் வந்து அதிகமான விலை தான். இதை மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.